சிந்தை செய்த மந்திரம். நந்தியிணை அடி நான் தலை மேல் கொண்டு புந்தியின் உள்ளே புகப்பெய்து போற்றி செய்து அந்தி மதி புனை அரண் அடி நாள்தோறும் சிந்தை செய்த ஆகமம் செப்பலுற்றேனே. ஞான ஆசிரியனாகிய நந்தியம்பெருமானுடைய திருவடிகளைப் பணிந்து தொழுது அவன் அருளியதை என் அறிவுக்குள் புகச் செய்து மேலும் எண்ணிச் சிந்தித்து பிறை சூடிய சிவபெருமான் திருவடிகளை அன்றாடம் மனத்தில் இருத்தி வழிபட்டுச் சிவமந்திரம் இதைச் சொல்லுகின்றேன். Keeping his radiant feet upon my head, contemplating deep within me what he expounded, thinking on the crescent moon adorn Shiva, I started explaining the glorious Agamas.
சிவாகமம் பெற்று பல கோடி ஆண்டு வாழ்ந்தேன். செப்பும் சிவாகமம் எனும் எப்பேர் பெற்றும் அப்படி நல்கும் அருள் நந்தி தாள் பெற்று தப்பிலா மன்றில் தனிக்கூத்து கண்டபின் ஒப்பிலி எழுகோடி யுகம் இருந்தேனே. ஆகமம் என்பதற்கு இறைவன் அருளிய மறைநூல் என்பது பொருள். சிவாகமம் எனச் சொல்லப்படும் இத்தமிழ் மறையை நந்தியம்பெருமான் திருவடித் துணையால் அருளப்பெற்ற நான் இறைவனின் ஆனந்தத் திருநடனம் என்னுள்ளே நானே கண்டு ஓராயிரம் கோடி ஆண்டுகள் உயிர் வாழ்ந்திருந்தேன். Stayed in bliss for eons, absorbing the Agamas, keeping Shiva's holy feet deep within, envisioning the cosmic dance within my holy inner space. I stayed in absolute bliss for eons to come.
பலகாலம் வாழ்ந்தது பக்தி செய்யவே இருந்த அக்காரணம் கேளிந்திரனே, பொருந்திய செல்வப் புவனாபதியாம் அருந்தவச் செல்வியைச் சேவித்தடியேன் பரிந்துடன் வந்தனன் பக்தியினாலே. பல கோடி ஆண்டுகள் பார் உலகில் நான் வாழ்ந்திருந்த காரணம் இந்திரனே கேட்பாயாக. எல்லா வகை செல்வங்களும் நிறைய பெற்ற பூ உலகங்களுக்கெல்லாம் தலைவியாம் உலகநாயகி தவப்பெருந்தேவி உமை அம்மையைச் சேவித்து அத்தாயை மிக விருப்போடு பக்தி செய்து வழிபட்டு வந்ததன் பயனாலேயாம். I lived for eons just to be in bhakti state. O Indradeva, listen to the reason behind my stay.
Stayed did I by the glorious grace of the Mother. Stayed did I by paying obeisance to the holy consort Uma. Stayed did I by doing bhakti to the holy Shakti. Stayed did I by the grace of the most pensive Uma.
முத்தமிழ் வேதம் சதாசிவம். சதாசிவன் தத்துவம் முத்தமிழ் வேதம். மிதாசனியாதிருந்தேன் நின்ற காலம் இதாசனியாதிருந்தேன் மனம் நீங்கி உதாசனியாதுடனே உணர்ந்தோமால். சதாசிவம் என்னும் பரம்பொருள் தத்துவமே முத்தமிழ் வேதமாம் Tamil மறை. இதனை இத்தனை நாளும் அளவுடன் உணர்ந்தவனாகவே இருந்தேன். இப்படி இருந்த நான் என் அலட்சிய மனப்பாங்கை விட்டு விருப்போடு உள்ளம் இடமாக Tamil வேதம் உறைவிடமாக கொள்ள வேண்டும் என்பதை உணர்ந்தே வேதங்குடி கொள்ள மனம் கொண்டோம். முத்தமிழ் என்பது இங்கு பதி பசு பாசம் என கொள்ள வேண்டும். The Sadashiva concept be nothing but Muthamizh Vedam. Stayed balancing my mind in this period, stayed with my mind thoughtless, stayed did I without nonchalance. ஆனந்த நடனம் அரும்பெரும் வேதம். மாலாங்கனே இங்கு யான் வந்த காரணம் நீலாங்க மேனியன் நேரிழையாளொடு மூலாங்கமாக மொழிந்த திருக்கூத்தின் சீலாங்க வேதத்தை செப்ப வந்தேனே. மாலாங்கனே, நான் இந்த உலகுக்கு வந்த காரணம் கூறுகின்றேன் கேள். நீலவண்ண நேரிழையாள் சக்தியுடன் உலகத் தோற்றத்திற்கு மூல காரணமாம் ஆனந்த நடனத்தின் அரும்பொருளாய் வந்த ஞான வேதத்தை சொல்வதற்காக. The Vedic dance of Shiva. O Malanga, I shall tell you the reason for my coming to this earth. The Vedas to expound and dance divine's deep import. These mysteries unveiled first to the beautifully decked Uma by the dancing Shiva.